ஒன்று வந்து அதை அப்ரூவ் பண்ணணும், இல்லை அதை ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பணும், இல்லை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். இந்த நாலாவதா கிடப்பில் போடுவது என்பது கிடையாது அப்படின்ற ஒரு வழியை சொன்னாங்க. இது வந்து ஏற்கனவே அரசியல் சட்டத்தில் இருக்கிறதா. அதே மாதிரி காலக்கெடு நிர்ணயிக்க முடியாதுன்னு ஒரு விஷயத்தை பின்னாடி சொல்றாங்க. அப்போ கிடப்பில் போட முடியாது அப்படின்னா, கிடப்பில் போட்டால் காலக்கெடு இல்லாத போது கிடப்பில் போட்டால் அதுக்கு என்ன வழி நம்ம ஒரு கேள்வி கேட்டா, அதுக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரலாம், ஆய்வுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அங்க சொல்றாங்க. ஐயா, இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதானே எங்களுக்கு, இதெல்லாம் புதுசா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஏதாவது புதுசா சொல்லுங்க. ரிவ்யூ போகும்போது 10 மசோதா தனியார் அதிகாரத்தின்படி பண்ணக்கூடாது, அது கவர்னரோட பவர்ஸ்ல இன்டர்ஃபியர் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேர் கொண்ட ஜட்ஜி தான் கொடுத்தாங்க. 5 பேர் கொண்ட 7 பேர் கொண்ட ஒரு ஜட்ஜை போடணும், போட்டு இதை தீவிரமா விசாரிக்கணும்னு மறுபடியும் அப்பீலுக்கு ரெவ்யூக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து மத்திய அரசுக்கு இருக்கு என்பதை மறுக்க முடியாது அந்த ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் பேர்ல. ஆனால் அப்படியே போனாலுமே எப்படி போய் எப்படி இப்படி போய் இப்படி தலையை கையை எப்படி சுத்தி முக்க தொட்டாலும் சரி, இப்படி நேரம் தொட்டாலும் சரி, எப்படி போனாலுமே விளைவுகள் ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்ப அந்த ஜனாதிபதிக்கு காலக்கெடு கிடையாது. அந்த அம்மா எவ்வளவு நாள் வேணா ஊற போடலாம். அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்க? அவங்க கிட்ட இருந்து எப்ப ரிட்டர்ன் ஆகும்? கவர்னர் வந்து திருப்பி அனுப்பணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா ஜனாதிபதி திருப்பி அனுப்பணுமா வேண்டாமா? அப்ப அவங்க ஊற போட்டாங்கன்னா அது அவ்வளவு ரிஜெக்டடா? அது அவங்க ஊற போட்டாங்கன்னா அது ரிஜெக்டடா? அதுக்கு ஒரு பதில் வேணும்ல. அப்ப ஜனாதிபதி எவ்வளவு நாள் ஊற திருப்பி அனுப்புறதுன்னா அவங்க எப்ப, அவங்களுக்குள்ள காலக்கெடு என்ன? அவங்க எப்ப வேணா அனுப்பலாமா? அவங்க எத்தனை மாசம் வேணா எடுத்துக்கலாமா? எத்தனை வருஷம் வேணா எடுத்துக்கலாமா? அவங்க அரசியல் ரீதியா அவங்களுக்கு அங்க மேல இருக்கிற பாஸ் என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் செயல்படுவாங்க.
ஓ.
இந்த மாநில அரசுக்கு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க தீர்மானிச்சிட்டாங்கன்னா கவர்னர் மூலமா எந்த விதமான குடைச்சலையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 3 வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு, 4வது வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, தான் கிடப்புல வச்சுக்கிறதுக்கு பதிலாக ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
ஓ.
தான் கிடப்புல வச்சிருந்தா கேள்வி கேட்பீங்க. 6 மாசம் கவர்னர் வச்சிருந்துருக்காரு, ஒரு வருஷம் நான் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
ம்.
ஜனாதிபதி கேள்வி கேட்பீங்களா நீங்க? ஜனாதிபதி கேள்வி கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிடும். ஜனாதிபதி கேள்வி கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொஞ்சம் அலர்ஜி வந்துடும். நாங்கள் வந்து உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் கிடையாது. நாங்கள் மாநில அரசும் மத்திய அரசும் சம உரிமை படைத்தவர்கள். நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற அதிகாரத்துல நாங்கள் சட்டங்கள் ஏற்றுறோம், உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்துல நீங்க சட்டங்களை ஏற்றுறீங்க. நம்ம 2 பேருக்குமே இருக்கிற பொதுவான அதிகாரங்கள்ல 2 பேருமே சட்டம் ஏற்றுறோம். அது மத்திய அரசு சட்டத்துக்கு முரணா இல்லாத போது நீங்க அதை ஏத்துக்கிறீங்க. ஆக்சுவலா இதுதான் இன்னைக்கு நிலைமை. அதை விட்டுட்டு இல்ல இல்ல நான் பாஸ், நான் நீ என்ன சட்டம் போட்டாலும் நான் ரிஜெக்ட் பண்ணுவேன், நான் வந்து பிரசிடென்ட்டை சொல்லி நான் ரிஜெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆக்சுவலா அது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையதா? அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு முரணா இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா அது? அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றத்தில் முடிஞ்சிருக்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டா மாறி இருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோருக்கு வந்து கால நிர்ணயம் நிர்ணயிச்சு உச்சநீதிமன்றம் 2 நீதிபதிகள் அமர்வு வந்து தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்த வழக்குல வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று பலராலும் பாராட்டப்பட்டது, ஜனநாயகவாதிகளால் போற்றப்பட்டது. குடியரசுத் தலைவர் 14 கேள்விகளை அது சம்பந்தமாக அனுப்பியிருந்தார். அதற்குண்டான விளக்கத்தை மாண்புமை chief justice of India Thiru BR Gavai அவர்கள் நான் ஓய்வு பெறுவதற்கு குள்ளார நான் கொடுத்துருவேன்னாரு. தற்போது அதை கொடுத்திருக்கிறார். நீங்க முழுமையா அதை வந்து அப்சர்வ் பண்ணிருப்பீங்க. என்னென்னலாம் அதுல அம்சங்கள் இருக்கு சார்?
அதாவது வந்து இந்த வழக்கு ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி அந்த ஏப்ரல் மாதம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வந்து ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சிட்டாங்க. 3 மாத காலத்துக்குள்ள நீங்க வந்து மசோதாவுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள். அந்த விஷயங்கள் காலக்கெடு நிர்ணயிச்சதுன்றது வரலாற்று ஒரு முக்கியமான விஷயம். அது போலவே 10 மசோதாக்களை வந்து நிறுத்தி வச்சிருந்தார் கவர்னர். அந்த 10 மசோதாக்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தனி அதிகாரத்தின் மூலமாக பாஸ் பண்ணதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த 2 விஷயங்கள் தான் அந்த ஏப்ரல் மாதத்து தீர்ப்போட சிறப்பு அம்சங்களாக நம்ம பார்த்தோம். அது வந்து கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் அவங்களுடைய பவர்ஸ்ல வந்து இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி இருக்கு, இடையூறு பண்ற மாதிரி இருக்குன்ட்டு தான் பிரசிடென்ட் வந்து 14 கேள்விகள் அமிச்சார். அதுக்கு பிரசிடென்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அமிச்சாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு அமிச்சாங்க. அது வந்து அரசியல் சட்டம் 143வது பிரிவு படி அந்த மாதிரி கேட்கறதுக்கான உரிமை வந்து ஜனாதிபதிக்கு இருக்கு. ஆனா அதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டுமானா அது மாதிரியான ஒரு கட்டாயம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது. அது 143 பத்தி, அரசியல் சட்டம் 143 பத்தி ஒரு தடவை சுப்ரீம் கோர்ட் சொல்லும் போது என்ன சொன்னாங்க, ஒரு விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்ன பிறகு பிரசிடென்ட் வந்து ரெஃபரன்ஸ் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுல வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க ஏப்ரல் மாசம், அதுக்கப்புறமும் ரெஃபரன்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்புக்கு முரணாக இந்த ரெஃபரன்ஸை வந்து சுப்ரீம் கோர்ட் கணக்கில் எடுத்துட்டு இருக்காங்கன்றதுதான் இது ரொம்ப முக்கியமான விஷயம். 143 கீழ் நீங்க ரெஃபரன்ஸ் அனுப்பலாம். எப்ப அனுப்பலாம்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு முன்னாடி தான் அனுப்பலாம். தீர்ப்பு சொன்ன பிறகு நீங்க அனுப்பக்கூடாது. தீர்ப்பு சொன்ன பிறகு நீங்க ரிவ்யூக்கு தான் போக முடியும், ரிவ்யூ பெட்டிஷனுக்கு தான் போக முடியுமே தவிர நீங்க இது சம்பந்தமான ஒரு ரெஃபரன்ஸ் அனுப்ப முடியாது. இவங்க எடுத்துட்டாங்க, எடுத்துக்கிறது எடுத்துக்காது சுப்ரீம் கோர்ட்டோட இஷ்டம், அவங்க எடுத்துட்டாங்க. இதுவரையும் சுதந்திர இந்தியால 15 முறை பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ் அமைச்சிருக்காங்க. அதுல பலதை எடுத்துட்டு இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல வரல. சில சில ராம ஜென்ம பூமி போன்ற விஷயங்களை எடுத்துக்காதையும் போயிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற போது இந்த பிரசிடென்ட் ரெஃபரன்ஸை எடுத்து இவங்க 5 நீதிபதிகள், கவாய் தலைமையில் 5 நீதிபதிகள் இதை வந்து விசாரித்த போது பொதுவாக ஒரு எண்ணம், அதாவது ஜனநாயக உணர்வு மிக்கவர்களுக்கு என்ன எண்ணம், அல்லது கூட்டாட்சி தத்துவம் மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு என்ன எண்ணம், அதே மாதிரி இந்தியா போன்ற கண்ட்ரியில அரசியல் சட்டம் சொன்ன அந்த உணர்வுக்கு ஏற்றபடி நடந்து கொள்கிறார்களா, அரசமைப்பு சட்ட பதவிகள்ல இருக்கிறவங்க நடந்து கொள்கிறார்களா என்பதற்கான ஒரு சரியான விடை.
பல விஷயங்களை நம்ம எதிர்பார்த்தோம் இந்த தீர்ப்புல. முதல் எடுத்த உடனே முதல் பால்லேயே சிக்ஸர் அடிக்கிற மாதிரி என்ன சொன்னாங்க, அரசமைப்பு சட்டப்படி வந்து ஆளுநருக்கு 3 வழிகள் தான் இருக்கின்றன மசோதா பாஸ் பண்றதுக்கு. ஒண்ணு வந்து அதை அப்ரூவ் பண்ணணும், இல்லை அதை ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பணும், இல்லை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். இந்த நாலாவதா கிடப்பில் போடுவது என்பது கிடையாது அப்படின்ற ஒரு வழியை சொன்னாங்க. இது வந்து ஏற்கனவே அரசியல் சட்டத்துல இருக்கிறதா. அதே மாதிரி காலக்கெடு நிர்ணயிக்க முடியாதுன்னு ஒரு விஷயத்தை பின்னாடி சொல்றாங்க. அப்போ கிடப்பில் போட முடியாது அப்படின்னா கிடப்பில் போட்டால் காலக்கெடு இல்லாத போது கிடப்பில் போட்டால் அதுக்கு என்ன வழி நம்ம ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரலாம், ஆய்வுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அங்க சொல்றாங்க. ஐயா இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதானே எங்களுக்கு, இதெல்லாம் புதுசா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஏதாவது புதுசா சொல்லுங்க. அரசியல் சட்டப்படி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம், 2 நிர்வாக மையங்கள் இருக்கக்கூடாது, எல்லாம் கரெக்ட் தான்ப்பா. நீங்க இடையூறு கவர்னர் வந்து இடையூறு பண்ணக்கூடாது, அதுவும் கரெக்ட் தான். கவர்னருக்கு என்று தனி அதிகாரம் எதுவும் கிடையாது. இது அம்பேத்கர் அரசியல் சட்ட நிர்ணய சபையில பேசின விஷயம் தானே. அப்புறம் புதுசா என்ன சொல்றீங்க? இது ஏதாவது நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது ஒரு தீர்வுக்கான வழியா இருக்கணும். இப்போ வந்து எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்கள்ல கொஞ்சம் கூட ஜனநாயக உணர்வுகள் இல்லாம ஒரு மோதல் மனப்பான்மையோட மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறாங்க. அது ஆஸ் சூன் as பாசிபிள்னு போட்டிருக்கிற அரசியல் சட்டத்தில் போட்டிருக்கிற வார்த்தையை மிஸ்யூஸ் பண்ணி இன்டர்ஃபரண்டா அவங்க பாட்டுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க. நாங்கள் கிடப்பில் போட்டால் அது ரிஜெக்ட் பண்ண மாதிரின்னு ஒரு கவர்னர் வந்து ரொம்ப திமிரா சொல்றாரு. அதற்கான பதில் என்ன? காலக்கெடு நிர்ணயிக்காவிடில் இதற்கெல்லாம் எப்படி தீர்வு காண முடியும் ஆக்சுவலா? அப்ப நீங்க வந்து காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது, கிடப்பிலும் போட முடியாது அப்படின்னா இது என்ன, இது சரியானதா? பாம்பும் சாகக்கூடாது, தனியும் உடையக்கூடாதா? கரெக்டா சொல்லுங்க. இல்லைங்க, நீங்க இத்தனை 3 மாசத்துக்குள்ள நீங்க தெளிவுபடுத்துங்க, நீங்க திருப்பி அனுப்புறதா அனுப்புங்க, இல்ல வச்சிருந்து நீங்க பாஸ் பண்றதுனா பண்ணுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அரசியல் சட்டம் நமக்கு என்ன சொல்லுது? 200 201 அப்ரூவ் பண்ணா ஓகே, இல்ல திருப்பி அனுப்பிச்சீங்கன்னா மறுபடியும் நாங்க அமைச்சரவை கூடி முடிவு பண்ணி இல்ல சட்டமன்றம் தீர்மானம் ஏற்றி மறுபடியும் அனுப்பிச்சா நீங்க அப்ரூவ் பண்ணியே தீரணும். அது ஆக்சுவலா அந்த விஷயம் இருக்கிற போது அவங்க வந்து திருப்பி அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க, கிடப்புல வைக்கிறாங்க. கிடப்புல வைக்கும் போது என்ன ஆகுது? இண்டெபண்டா எங்களுக்கு கிடப்புல வைக்கிறதுக்கான உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவங்க என்ன, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு என்ன? காலக்கெடு இல்லாம வச்சுக்கலாம், கொடுக்க முடியாது, காலக்கெடு கொடுக்க முடியாது, கிடப்பிலும் போட முடியாது. அப்போ எதிர்பார்த்த ஒரு விளைவை வந்து இந்த தீர்ப்பு, இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கான அட்வைஸ் வந்து நமக்கு கொடுக்கவே இல்லை. சுப்ரீம் கோர்ட்டோட 5 நீதிபதிகள் ஏற்கனவே அரசியல் சட்டத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கோ, எங்கேயாவது கிடப்புல போட்டாங்கன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னா ஓகே, அது வரலான்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். பல விஷயங்களை போய்கொண்டு தான் இருக்கின்றன மாநில அரசுகள், பல விஷயங்களை போய்கொண்டு தான் இருக்கின்றன. அப்போ புதுசா நீங்க என்ன சொல்லிட்டீங்க, என்ன ரிலீஃப் கொடுத்தீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு? கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது மசோதாக்களை நிறுத்தி வச்சாலும் அது தெரிஞ்ச விஷயம் தானே.
கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக தானே வந்து இங்க நடந்துட்டு இருக்க எல்லா விஷயங்களும். இதை நீங்க புதுசா சொல்லி என்ன பண்றது ஆக்சுவலா? அப்ப என்ன நீங்க இது இந்த உங்க அட்வைஸ் மூலமாக நீங்கள் சொல்ல வர விஷயங்கள் என்ன? காலக்கெடு நிர்ணயித்து விதித்த அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப அந்த 10 மசோதா பாஸ் பண்ணது அதை பத்தி உங்க கருத்து என்னன்றது இனிமேதான் வருமோனோ தெரியாது. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக
இல்ல, இது சம்பந்தமா கருத்தும் தெளிவுபடுத்திட்டாங்க. அடுத்தது கடந்த காலத்தில் நாங்கள் வந்து பிறப்பித்த அந்த உத்தரவுகள், குறிப்பாக மசோதா நிறைவேற்றப்படும் என்ற அந்த எங்களுடைய சிறப்பு அந்தஸ்தில் கொடுக்கப்பட்ட உத்தரவுகள், நாங்கள் அதுல எந்த ஒரு கருத்தையும் அப்ஜெக்ஷனையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை என்கிற ஒரு கருத்தையும் 5 நீதிபதிகள் கொண்ட அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸினுடைய உத்தரவுகள்ல இன்னைக்கு அதுவும் இடம் பெற்றிருக்கு.
அப்படி ஒரு 10 மசோதாவுக்கு மேல இவங்க எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்காட்டி அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படியே நீடிக்குதுன்னு தான் அர்த்தம். அது ஆக்சுவலா அந்த ஜட்ஜ்மெண்ட் 10 மசோதா வந்து சிறப்பு அதிகாரத்தின்படி ஸ்பெஷல் சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ணது அப்படியே தான் இருக்கு. அப்போ அதுல எதுவும் தலையில. அப்போ மத்திய அரசு வந்து அந்த 2 விஷயம் இருக்குல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட் ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் பேர்ல ரெவ்யூ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெவ்யூ போகும்போது 10 மசோதா தனியார் அதிகாரத்தின்படி பண்ணக்கூடாது, அது கவர்னரோட பவர்ஸ்ல இன்டர்ஃபியர் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லார்ஜர் பெஞ்சு ஒரு 2 பேர் கொண்ட ஜட்ஜி தான் கொடுத்தாங்க, 5 பேர் கொண்ட 7 பேர் கொண்ட ஒரு ஜட்ஜை போடணும், போட்டு இதை தீவிரமா விசாரிக்கணும்னு மறுபடியும் அப்பீலுக்கு ரெவ்யூக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து மத்திய அரசுக்கு இருக்கு என்பதை மறுக்க முடியாது அந்த ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் பேர்ல. ஆனால் அப்படியே போனாலுமே எப்படி போய் எப்படி இப்படி போய் இப்படி தலையை கையை எப்படி சுத்தி முக்க தொட்டாலும் சரி, இப்படி நேரம் தொட்டாலும் சரி, எப்படி போனாலுமே விளைவுகள் ஒரே மாதிரி தான் இருக்கு. நீங்க அதே அரசியல் சட்டத்தில் இருக்கிற அதே விஷயங்களை தான் மறுபடியும் ரீஇட்ரேட் பண்றீங்க. கவர்னருக்கு என்று தனி அதிகாரம் கிடையாது, கவர்னர் வந்து மசோதாவை கிடப்பில் போட முடியாது, கவர்னர் வந்து 2 அதிகார மையமா செயல்பட முடியாது, கவர்னர் வந்து மாநில அரசுக்கு இடையூறா இருக்க முடியாது, அமைச்சரவை தீர்ப்புகள் தான் முக்கியம், முடிவுகள் தான் முக்கியம், சட்டமன்ற தீர்மானம் தான் முக்கியம், எல்லாமே கரெக்ட். இது எல்லாமே நாங்க பார்த்தது படிச்சது கேட்டது தானே. என்ன புதுசா சொன்னீங்க? நீங்க ஒரு டைம் லிமிட்டை பிக்ஸ் பண்ணாத இருந்தீங்கன்னா அந்த விஷயத்துல அவங்க விளையாடுவாங்க, எதிர்கட்சி அரசுகள்கிட்ட விளையாடுவாங்க, எதிர்கட்சி மாநில அரசுகள்கிட்ட மத்திய அரசு விளையாடுன்றதுதான் இங்க பாயிண்ட். அதுக்கு என்ன முடிவு பண்ணீங்க? அதுதான் நீங்க கோர்ட்டு, அது நீங்க பண்ண வேண்டிய முடிவு. அதை விட்டுட்டு நீங்க இப்படி போனீங்கன்னா சார், ஒரு கிரேக்க அறிஞர் சொன்ன விஷயம் தான் ஞாபகம் வருது. நம்ம நாடு வந்து நல்ல சட்டங்களால் ஆளப்படுகிறது, நல்ல சட்டங்களால் ஆளப்படுகிறது, நல்ல மனிதர்களால் ஆளப்படுகிறதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. சட்டங்கள் நல்லதா இருந்தாலும் மனிதர்களும் நல்லவர்களா இருக்கணும், மனிதர்களுக்கும் ஜனநாயக உணர்வு இருக்கணும், மனிதர்களும் கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்கணும், மனிதர்களும் எதிர்கட்சி அரசாங்கத்தை மதிக்கணும், மனிதர்களும் எலெக்ட் ஆன கவர்மெண்ட்டுக்குள்ள அதிகாரத்தை மதிக்கணும். இந்த மதிக்கிற மனிதர்கள் இங்க இருக்காங்களா? நல்ல சட்டங்கள் இருக்கு, நல்ல மனிதர்கள் இருக்காங்களா? மத்திய அரசுல நல்ல மனிதர்கள் இருந்தா இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் சார் வருது? அரசியல் சட்டம் சொன்ன உணர்வுகள் அடிப்படையில நீங்க வந்து செயல்பட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருது?
அதனால இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஸ்டேட்டஸ்கோ ஆன்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஸ்டேட்டஸ்கோ ஆன்டி அப்படின்னா ஏற்கனவே இருந்த ஒரு நிலைமையை சொல்ற ஒரு விஷயம், இதுக்கு முன்பு இருந்த நிலைமையை சொல்ற ஒரு விஷயம். அந்த விஷயத்தை தான் மறுபடியும் சொல்லியிருக்கே தவிர புதுசா எதுவுமே சொல்லலை அப்படின்றதான் முக்கியமான விஷயம். மத்திய அரசுக்கு வந்து இன்னும் ஒரு வாய்ப்பை திறந்து விட்டிருக்கிறது. அதிகாரத்தை இன்னும் தக்க வச்சுக் கொள்வதற்கான இன்னொரு வாய்ப்பை வந்து ஒரு ரெவ்யூ, ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ரெவ்யூ போறதுக்கான ஒரு வழியை உருவாக்குவதன் மூலமாக இன்னொரு வாய்ப்பை வந்து திறந்து விட்டுருக்காங்க, அவ்வளவுதான்.
சார், ஏற்கனவே இந்த 2 நீதியரசர்களுடைய அந்த தெளிவான அந்த தீர்ப்பு என்பது காலக்கெடு வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. அரசியலமைப்பு சட்டத்துல வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள், முடிந்த அளவுக்கு சீக்கிரமா நீங்க வந்து நிறைவேற்றணும். அதுக்கு உண்டான விளக்கமாகத்தான் நாங்கள் இந்த காலக்கெடுவை விதித்திருக்கிறோம் என்ற பெயரிலே மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்த வழக்குல வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போது அதே நீதிமன்றம் 5 பெஞ்ச் கொண்ட இந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது குடியரசுத் தலைவருக்கோ ஆளுநருக்கோ, அது அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது அப்படிங்கிற இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க அப்படின்னா, இப்போ இடைப்பட்ட காலத்துல இப்போ மத்திய அரசு சார்பிலையும் வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் இந்த 14 கேள்விகள் சம்பந்தமாக. தமிழ்நாடு அரசு சார்பிலும் அந்த பெட்டிஷனர் சார்பிலும் வந்து வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த வாதங்களில் ஏதேனும் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த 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 தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டிருக்குமா, அல்லது பொலிட்டிக்கல் பிரஷர் எதுவும் வந்து நீதிமன்றத்திற்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுகிறது?
இல்ல பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ன்றது நம்ம நேரடியா எதுவும் சொல்ல முடியாது, அப்படி இருக்கா இல்லையான்ட்டு. அதனால வாதங்கள் போது அட்டர்னி ஜெனரல் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மசோதாவுக்கும் பொதுப்படையான ஒரு இதை தீர்ப்பை நீங்க சொல்ல முடியாது, காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. பல மசோதாக்கள் வந்து ஒவ்வொரு ஆங்கிள் வந்து அதை வந்து ஆராய வேண்டிய அவசியம்லாம் பல விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு மசோதாக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பார்வை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மசோதா வந்து எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னா அதை உடனே அப்ரூவ் பண்ணுவாங்க. இல்லை அது சில தரப்பாருக்கு பிரச்சனைகள் உண்டாக்குதுன்னா அதை யோசிச்சு தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. இல்லை அது சட்ட விதிமுறைகளுக்கு முரணா இருக்கு, அரசியல் சட்டத்துக்கு முரணா இருக்கு, இல்லை இது சம்பந்தமா ஏற்கனவே கோர்ட்ல வழக்குகள் இருக்கு அப்படின்ற போது அதை கிடப்பில் போடுவாங்க. இப்படி போன்ற பல விஷயங்கள் காரணம் ஒவ்வொரு மசோதாவையும் அதுக்குண்டான தனி பார்வையை செலுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர பொதுப்படையா 3 மாசத்துக்குள்ள எல்லாம் நீங்க பண்ணியானோ அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லக்கூடாதுன்னு தான் அட்டர்னி ஜெனரல் கோர்ட்ல வச்சார் ஆக்சுவலா. இப்போ இவங்க அந்த காலவரம்பை எடுத்ததன் மூலமாக அந்த அந்த வாதத்தை ஒப்புக்கொண்டார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஆக்சுவலா நீங்க காலவரம்பை வந்து எடுத்துடக்கூடாது. நீங்க 3 மாசத்தை 6 மாசமா கூட மாத்திருக்கலாம். 3 மாசத்தை நீங்க 6 மாசமா கூட மாத்திருக்கலாம். நல்ல டைம் எடுத்துக்கோங்க, பாருங்க, 6 மாசத்துக்குள்ளேயே பண்ணி கொடுங்க. ஏன்னா இப்ப பல மசோதாக்கள் 1 வருஷம் 1.5 வருஷம், ஏன் எடப்பாடி காலத்துல போட்ட மசோதாவே அப்ரூவ் பண்ண வச்சிருந்தாரு யாரு, கவர்னர் ரவி.
ஆமா.
நாகப்பட்டினம் அந்த மீன் பல்கலைக்கழகம் பேர் மாத்துறது, ஜெயலலிதா பேர் மாத்துறது, அதே அவரே வச்சிருந்தார்.
அது அப்போது பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் இருந்தார்.
அதனால வந்து பல வருட
அவரும் கிடப்பில் போட்டிருந்தார். இவரும் கிடப்பில் போட்டிருந்தார்.
போட்டிருந்தார், இவரும் கிடப்பில் போட்டிருந்தார். அப்புறம் திமுக தான் அந்த 10 சிறப்பு மசோதாக்கள் பாஸ், சிறப்பு அதிகாரத்தின் கீழே பாஸ் பண்ணதில் அதுவும் ஒண்ணு ஆக்சுவலா. அப்படி இருக்கும்போது பல வருடக்கணக்காக ஊற போட்டிருக்கிற மசோதாக்களும் இருக்கு. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஜெயலலிதா பேர்ல ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பேரை மாத்துறாங்க. அது வந்து எடப்பாடி அனுப்பிச்ச மசோதா, அதுக்கு ஆளு திமுக அரசு கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்படி இருக்கும்போது அதை பாஸ் பண்ண வேண்டிய அவசியம், பாஸ் பண்ணாத இருக்க வேண்டிய காரணம் என்ன? ஸோ இதெல்லாம் வந்து பின்னாடி, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு ஆக்சுவலா? இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு ஒரு மசோதா அனுப்பிச்சாங்க.
ம்.
இப்போ அதை தூக்கி என்ன பண்றாங்க, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஜனாதிபதிக்கு காலக்கெடு கிடையாது. அந்த அம்மா எவ்வளவு நாள் வேணா ஊற போடலாம். அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்க? அவங்க கிட்ட இருந்து எப்ப ரிட்டர்ன் ஆகும்? கவர்னர் வந்து திருப்பி அனுப்பணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா ஜனாதிபதி திருப்பி அனுப்பணுமா வேண்டாமா? அப்ப அவங்க ஊற போட்டாங்கன்னா அது அவ்வளவு ரிஜெக்டடா? அது அவங்க ஊற போட்டாங்கன்னா அது ரிஜெக்டடா? அதுக்கு ஒரு பதில் வேணும்ல. அப்ப ஜனாதிபதி எவ்வளவு நாள் ஊற திருப்பி அனுப்புறதுன்னா அவங்க எப்ப, அவங்களுக்குள்ள காலக்கெடு என்ன? அவங்க எப்ப வேணா அனுப்பலாமா? அவங்க எத்தனை மாசம் வேணா எடுத்துக்கலாமா? எத்தனை வருஷம் வேணா எடுத்துக்கலாமா? அதை வந்து ஒரு எப்படி முந்தி நீட் மசோதாவை 21 மாதம் கழிச்சு அனுப்பிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? எடப்பாடி ஆட்சியில ஜனாதிபதி திரும்பி வந்தது ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அது மாதிரி எப்போ வேணா அனுப்பலாமா?
ஆமா.
இப்போ அப்போ அப்படி பார்த்தா இப்போ கலைஞர் கருணாநிதி பல்கலைக்கழக மசோதா ஜனாதிபதிக்கு போயிடுச்சு. அப்போ இந்த கவர்னர்கள் வந்து தங்களுக்கு ஒரு கிடுக்கிப்பிடி கோர்ட்டு மூலமாக போடுவதை தவிர்க்க மூணாவது ஆப்ஷனான ஜனாதிபதிக்கு அனுப்புவதுன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஜனாதிபதி எத்தனை மாசம் வேணா கிடப்புல போலான்ற ஒரு விஷயம் இருக்கிறப்போ இவங்களுக்கு 3 வழிதான் இருக்கு. இவங்க கிடப்புல போட முடியாது, இவங்க மாநில அரசோட மோத முடியாது, இவங்க வந்து உடனே வந்து அதை ஆய்வு செய்து உடனே வந்து திருப்பி அனுப்பணும், இல்லை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பணுன்ற போது ஜனாதிபதிக்கான காலக்கெடு என்ன? அது 3 மாசத்துக்கு போல 6 மாசம் கூட பண்ணுங்க. அப்ப அவங்க எத்தனை மாசம் வேணா வச்சுக்கலாம், அந்த அந்த ஆட்சி முடிஞ்ச பிறகு கூட திருப்பி அனுப்பலாம் அப்படின்னா, அப்ப அங்க இருக்கிற கவர்மெண்ட் என்ன மாதிரி மனநிலையில இருக்கு? அது மாநில அரசுக்கு எதிரான ஒரு கவர்மெண்டா இருந்தா, வேற ஒரு கட்சி ஆள்ற அரசாங்கமா இருந்தா அவர்கள் எப்படிப்பட்ட பார்வையை வந்து இந்த மாநில அரசு மேல செலுத்துவார்கள்? இப்ப ஏற்கனவே திமுக அரசு மேல மத்திய பாஜக அரசு எப்படிப்பட்ட பார்வையை செலுத்துகிறது? கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் மேல மத்திய அரசு எப்படிப்பட்ட பார்வையை செலுத்துகிறது? இதெல்லாம் கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் மேல எப்படிப்பட்ட பார்வையை செலுத்துகிறது? இதெல்லாம் பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசு மேல எப்படிப்பட்ட பார்வையை செலுத்துகிறது? இதெல்லாமே கொஞ்சம் கூட ஜனநாயக உணர்வுகளுக்கு அல்ல அரசியல் சட்ட அடிப்படைகளுக்கு முரணாக ஒரு பார்வையை செலுத்தும் போது அப்ப இதற்கான ஒரு கிடுக்கிப்பிடி எங்க நீங்க போடுவீங்க? ஜனாதிபதி கமிஷனர் கவர்னர் தப்பிச்சுடுவாரு, ஜனாதிபதி எத்தனை மாசம் வேணா வச்சுக்கலாமா? அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க. அப்போ அதுக்கு ஒரு வழியை சொல்லிட்டு நீங்க முடிவுக்கு வாங்க. இதுல எதுவுமே முடிவே கிடையாது இருக்கு ஆக்சுவலா வந்து. அப்போ இது பழையபடிதான், பழைய நிலைமை தான் மறுபடியும் போகுது. கோர்ட்டுக்கு வரலாம், தக்க காரணமின்றி ரொம்ப நீண்ட காலம் வைத்திருந்தால் கோர்ட்டுக்கு வரலாம், கரெக்ட். அது இப்போ கூட தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம், இப்போ கூட தான் வந்துட்டு இருக்கோம் நாங்கள் கோர்ட்டுக்கு.
ம். தீர்வு இல்ல.
நீங்களும் தொடர்ந்து திருப்பி திருப்பி தீர்வே இல்லை, திருப்பி திருப்பி கவர்னருக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. கவர்னர்கள் அதே மாதிரி தான் இருக்காங்க.
இல் இல்ல சார்.
அப்போ ஒரு
எனக்கு எனக்கு ஒரு முக்கியமான இப்ப நடைமுறையில எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ உச்சநீதிமன்றம் அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு சில உத்தரவுகள், அதாவது சில விளக்கங்கள் குடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு 3 அதிகாரம் தான். உங்களுக்கு அதிகாரம் என்றால் 3 தான். 1 சட்டப்பேரவைக்கு மீண்டும் திருப்பி அனுப்புவது. இல்லாட்டி பில்ல ஆக்ட்டா பாஸ் பண்ணுவது. 3வது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது. 4வதாக உங்களுக்கு ஒரு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. 4வதாக உங்களுக்கு வந்து கிடப்பில வைக்கிறது கிடையாது.
எதுவும் கிடையாது
சோ இது தெளிவா மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துது.
சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ இப்ப உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாடு அரசு மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு ஒரு ஆக்ட்ட பாஸ் பண்ணுது. ஏதோ ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்புகிறது. ஆளுநர் கிட்டத்தட்ட ஒரு டென்யூர் முடியிற வரைக்கும், இப்ப இந்த ஆட்சி முடிஞ்சு இப்ப மீண்டும் எந்த ஆட்சி வருதுன்னு நமக்கு தெரியல. டென்யூர் முடியிற வரைக்கும் ஒரு 6 மாசம், 7 மாசம் அப்படியே கிடப்புல போடுறாரு அப்படின்னா, இப்போ இதற்கு என்ன வழி? இப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னா?
ஸ்பேஸே இல்லை, ஸ்பேஸே இல்லை. நீங்க மறுபடியும் வந்து கோர்ட்டுக்கு தான் போகணும். அந்த டைம் லிமிட் அங்கே இல்லையே.
ம்.
டைம் லிமிட் இல்லாத போது ஆஸ் சூன் as பாசிபிள்னு
ஆனால் ஆளுநருக்கு இப்ப நீங்க இப்படி சொன்னீங்களே சார், ஸ்பேஸே இல்லன்ட்டு. ஆனா இப்ப இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு அந்த 4வது ஸ்பேஸ் உங்களுக்கு கிடையாது. 3 தான் உங்களுக்கு. அது உடனடியா நடவடிக்கை எடுத்துரும்னு சொல்லிருக்காங்கல்ல. இந்த உத்தரவுக்கு இணங்க செயல்படுவார்களா எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள்?
செயல்பட மாட்டாங்க. அவங்க அரசியல் ரீதியாக அவங்களுக்கு அங்கே மேலே இருக்கிற பாஸ் என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் செயல்படுவாங்க.
ஓ!
இந்த மாநில அரசுக்கு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க தீர்மானிச்சிட்டாங்கன்னா கவர்னர் மூலமாக எந்த விதமான குடைச்சலையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 3 வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு, 4வது வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, தான் கிடப்புல வச்சுக்கிறதுக்கு பதிலாக ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
ஓ!
தான் கிடப்புல வச்சுருந்தா கேள்வி கேட்பீங்க. 6 மாசம் கவர்னர் வச்சுருக்காரு, ஒரு வருஷம் நான் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
ம்.
ஜனாதிபதி கேள்வி கேட்பீங்களா நீங்க? ஜனாதிபதி கேள்வி கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அலர்ஜி ஆகிடும். ஜனாதிபதி கேள்வி கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொஞ்சம் அலர்ஜி வந்துடும். ஏன்னா அது ஒரு சீரியஸான விஷயம். இப்போ அது ஜனாதிபதிக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணி தானே இப்போ இவ்வளோ பெரிய ரெஃபரன்ஸ் வந்திருக்கு.
ஆமா.
அதனால பிரசிடென்ட்ன்றது வந்து இந்திய குடியரசுல ஒரு பெரிய ஒரு அதாவது அதுவும் கூட பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்ன்றது யார் சார் ஆக்சுவலா? யார் பிரசிடென்ட்? யாரு? அவங்க எப்படி ஆக்ட் பண்ணணும்? எப்படி வந்து மாநில அரசுல வந்து கவர்னர் வந்து மாநில அமைச்சரவை ஆலோசனை பேரில் செயல்படுகிறாரோ, எப்படி மாநில சட்டமன்றங்களால் இயற்றப்படுற தீர்மானங்களை அப்ரூவ் பண்றாரோ, அந்த மாதிரி தான் ஜனாதிபதி. அவர் வந்து மத்திய அமைச்சரவை இருக்குல்ல, அதோடைய முடிவுகளுக்கு ஏற்ப செயல்படுகிறார். அங்க பாராளுமன்றம் ஏற்றுகிற சட்டங்கள் வந்து அவர் அப்ரூவ் பண்ண வேண்டிய நிலையில இருக்கார். நாளைக்கே நான் கேட்கிறேன், பாராளுமன்றம் ஒரு சட்டம் ஏற்றுது, அது சுப்ரீம் கோர்ட்ல கூட அடி வாங்குது. இப்போ கூட அந்த ட்ரிபுனல் கேஸ் எல்லாம் கூட அடி வாங்கிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அது மாதிரி இருக்கிறப்போ நாளைக்கு பார்லிமெண்ட் ஒரு சட்டம் ஏற்றுது, முர்முக்கும் மோடிக்கும் ஏதோ பிரச்சனை வருது, முர்முவை தூக்கி ஓரம் கட்டிடுறாங்க மசோதாவை. வானத்துக்கும் பூமிக்குமா நரேந்திர மோடி குதிப்பாரா மாட்டாரா?
<chuckles>
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களோட தீர்மானத்தை நீங்க ரிஜெக்ட் பண்றீங்களே, உங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? கேள்வி கேட்பாரா மாட்டாரா?
நிச்சயமா கேட்பார்.
இது ராஜீவ்காந்திக்கும் ஜெயில் சிங்க்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது. கேட்பாரா மாட்டாரா? கேட்பார், கண்டிப்பா கேட்பார். அப்படி இருக்கும்போது நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நீங்க பாராளுமன்றத்துல வந்து போடுற சட்டங்களை வந்து
எப்படி சார் வக்ஃபு பில் நள்ளிரவுல வந்து மசோதா தாக்கல் ஆகுது. உடனே சில மணி நேரங்கள்ல வந்து மறுநா சில மணி நேரங்கள்ல பாஸ் பண்றாங்க.
மறுநாள் காத்தாலேயே பாஸ் பண்றாங்க,
அதுவும் அவங்க படிச்சிருப்பாங்களா முழுசா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியல.
படிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ஜனாதிபதியோட முடிவுன்றது ஜனாதிபதி முடிவு இல்லை சார், அந்த ஆளுகின்ற அரசோட முடிவு, மத்திய அரசுடைய முடிவு.
மத்திய அரசோட முடிவா இருக்கு.
அவங்க ரெக்கமெண்ட் பண்றதுதான் ஜனாதிபதிக்கு போறது இல்லையா? அவங்க உடனே சம்பந்தப்பட்ட மினிஸ்ட்ரிக்கு அனுப்புவாங்க, சம்பந்தப்பட்ட எந்த துறை சார்ந்ததோ அதுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை இது பண்ணி ஜனாதிபதி அப்ரூவ் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு அட்வைஸை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்போ அப்ரூவ் பண்ணுவார். அப்போ அது எதை காமிக்குது ஆக்சுவலா? அதை காமிக்கிறது விஷயம் என்ன? அது மத்திய அரசோட முடிவு தான், ஜனாதிபதி மூலமா வெளிப்படுது, அவ்வளவுதான். ஜனாதிபதிக்கு இண்டிபெண்டா ஏதாவது அதிகாரம் இருக்கா? மத்திய அமைச்சரவை சொல்றது, பாராளுமன்றம் ஏற்ற விஷயங்கள், இதுதானே உங்களுக்கு இருக்கு. இதை மீறி நீங்க நடந்துக்க முடியுமா? ஆக்சுவலா நீங்க நடந்துக்க முடியாது. இதை மீறி நடந்துட்டா மத்திய அரசுல இருக்கிறவங்க உங்களை கேள்வி கேட்பாங்க, உங்களை இம்பீச் பண்ணி உங்களை வெளியில அனுப்புறதுக்கான விஷயங்களோட கையில் எடுப்பாங்க. அப்போ அம்பேத்கர் சொன்ன ஒரு விஷயம் ஒண்ணுதான், அதாவது மத்திய அரசுக்கு வந்து மாநில அரசு வந்து சபார்டினேட் கிடையாது, நாங்க வந்து உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் கிடையாது, நாங்க மாநில அரசும் மத்திய அரசும் சம உரிமை படைத்தவர்கள். நாங்க எங்களுக்குள்ள இருக்கிற அதிகாரத்துல நாங்க சட்டங்கள் ஏற்றுறோம், உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்துல நீங்க சட்டங்களை ஏற்றுறீங்க. நம்ம ரெண்டு பேருக்குமே இருக்கிற பொதுவான அதிகாரங்கள்ல ரெண்டு பேருமே சட்டம் ஏற்றுறோம். அது மத்திய அரசு சட்டத்துக்கு முரணா இல்லாத போது நீங்க அதை ஏத்துக்கிறீங்க ஆக்சுவலா. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அதை விட்டுட்டு இல்ல இல்ல நான் பாஸ், நான் நீ என்ன சட்டம் போட்டாலும் நான் ரிஜெக்ட் பண்ணுவேன், நான் வந்து பிரசிடென்ட்ட சொல்லி நான் ரிஜெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் ஆக்சுவலா? அது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையதா? அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு முரணா இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா அது? அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றத்தில் முடிஞ்சிருக்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டா மாறி இருக்கு ஆக்சுவலா. இது ரொம்ப ரொம்ப ஜனநாயக உணர்வுகளை காப்பாற்றப்படும், கூட்டாட்சி தத்துவ உணர்வுகள் காப்பாற்றப்படும், அரசியல் சட்ட மேன்மை பாதுகாக்கப்படும், இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். இன்னும் இங்கே ஒரு மத்திய பாரபட்சமான ஒரு மத்திய அரசு எதிர்கட்சி மாநில அரசுகளை பழிவாங்கும் போக்கை இன்னும் வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்டா இது இருக்குன்றதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். ஒவ்வொரு சாமானியனும், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களும் உச்சநீதிமன்றத்தை தான் தற்போது நம்பிக் கொண்டிருக்கிறோம். எஸ்ஐஆர் சம்பந்தமான ஒரு முறையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்றே நம்புவோம். நிச்சயமா சார், பல்வேறு கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.